தமிழில் நிறைய டப்டு சீரியல்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? ஸோ அந்த வகையில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஹிந்தி சீரியலை தமிழில் டப் பண்ணி விஜய் தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது சூப்பர் ஹிட், மெகா ஹிட் சீரியலாகவே இருந்தது. அந்த serial பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உறவுகள் தொடர்கதை. ஸோ இந்த சீரியலில் நடித்த ஆக்ட்ரஸ் hinakhan அவர்கள், அதாவது அந்த உறவுகள் தொடர்கதை சீரியலில் வந்து அர்ச்சனா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ இப்போ இவங்க ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லோருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்கன்னா, அவங்களுக்கு இப்போது ஸ்டேஜ் த்ரீ பிரெஸ்ட் கேன்சர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் நான் வந்து பார்க்குறேன். அண்ட் கண்டிப்பாக நான் உங்கள் எல்லார்கிட்டேயும், உங்கள் என்னுடைய ரசிகர்கள் எல்லார்கிட்டேயுமே ஒரே ஒரு விஷயத்தை நான் அஷூர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் நல்லபடியாக இருக்கேன், நான் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டிட்டர்மைண்டாக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிசீஸ்லேருந்து நான் ஓவர் கம் பண்ணி வருவேன். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஆரம்பித்தாச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே இதுலேருந்து நான் வெளியில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் என்னதான் இவங்க ஸ்ட்ராங்காக பேசினாலும் இவங்களுடைய ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காகவும் ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. முப்பத்தி ஆறு வயதான hinakhan அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதுவும் தேர்ட் ஸ்டேஜ் பிரெஸ்ட் கேன்சர் அப்படின்னாக்குள்ள எவ்வளவோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக கருத்துக்களை பதிவு பண்ணாலும், நாங்கள் இருக்கோம் மேம் உங்களுக்கு, நாங்கள் எங்களுடைய ப்ரேயர்ஸ் வந்து எப்போவுமே உங்களுக்காக அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.